மழை வெள்ளங்கள் பாதிப்பு பாதிப்பு என்று சொல்லும் நமக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவு. இயற்கை என்றும் தீங்கு செய்யாது. நீங்கள் காண இருப்பது ரோபோ நயன் டிவியின் மழை பற்றிய ஒரு சிறப்பு பதிவு. உங்கள் கருத்தில் உள்ள உற்சாகமான மற்றும் சமூக உணர்வுகளை வெளிப்படுத்திய விதம் பாராட்டத்தக்கது. மழை மற்றும் இயற்கை எதிரொலிக்கும் பல்வேறு திசைகளில் அது மக்களுக்கும் சூழலுக்கும் தாக்கத்தைப் பற்றிய சிந்தனையை தூண்டுகிறது. இந்த செய்தி ஒவ்வொரு குடிமகனுக்கும் பொறுப்பானதொரு அணுகுமுறையை உணர்த்துவதற்கு உதவுகிறது. முக்கியமான விவகாரங்கள். மழையின் தேவையும் பாதிப்பும். மழை இயற்கையின் அருமையான தருணங்களில் ஒன்றாக இருக்கும். ஆனால் நாம் செய்த தவறுகளால் மழை பல இடங்களில் பேரழிவை ஏற்படுத்துகிறது. தண்ணீர் பாயும் இடங்களில் வீடுகள் கட்டுவது, தண்ணீர் வழிகளை குறைக்கும் செயல்கள் இதற்கு காரணம். சமூக பொறுப்புணர்வு. தண்ணீரின் வழியை தடுப்பது, குளங்களை ஆக்கிரமிப்பது போன்ற செயல்களை நிறுத்த மக்களும் அரசும் இணைந்து செயல்பட வேண்டும். இந்தச் செயல்கள் நம் சந்ததிகளின் எதிர்காலத்தையும் தண்ணீர் ஆதாரங்களையும் அழிக்கின்றன. மக்கள் மற்றும் அரசின் ஒத்துழைப்பு. அரசின் விதிகளும் நடவடிக்கைகளும் மட்டுமின்றி ஒவ்வொருவரும் சமூகப் பொறுப்புடன் செயல்பட வேண்டும். பொது சேவைகளை ஆதரித்தும் இயற்கையை பாதுகாத்தும் இணைந்து செயல்படுவதே நீடித்த தீர்வை வழங்கும். தீர்வுகளுக்கான ஆலோசனைகள். தண்ணீர் வழிகளில் நிரந்தர அமைப்புகள், கட்டடங்கள், சாலைகள் அமைப்பதை தவிர்க்க வேண்டும். குளங்கள், ஏரிகள் மற்றும் வனங்களை ஆக்கிரமிக்காமல் பாதுகாக்க வேண்டும். அரசின் தணிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்கு முழு ஆதரவு வழங்க வேண்டும். இயற்கை சிக்கல்களை தாண்டிக் கொள்ள அனைவரும் தன்னார்வமாக செயல்பட வேண்டும். உறுதிமொழி: இயற்கையை மதிப்போம், மழைக்கு போதுமான வழி விடுவோம், சந்ததிகளை வாழ்விக்க இன்றே செயல்படுவோம். இது போன்ற ஆர்வமுள்ள கருத்துக்கள் மற்றும் சிந்தனைகள் சமூகத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும். உங்கள் அறிவுறுத்தல்களையும் எச்சரிக்கைகளையும் அனைவரும் மனதில் கொண்டால் நாம் ஒருங்கிணைந்த சமூகமாக வளம் பெற முடியும். மக்கள் விழிப்புணர்வுக்காக மக்கள் பாதுகாப்பு சங்கம், தென்காசி மாவட்டத்திலிருந்து உங்கள் சிந்தனையாளர் அந்தோணி.